ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் வளர்மதி ஆயா, சரிங்களா? நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், நான் தான் Thirupalai valarmathi ஆயா. என்னுடைய சேனலுக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னுடைய வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, சரிங்களா? ஆ நான் இல்லாமல் நீங்கள் இல்லை. நம்ம எல்லோரும் அவ்வளோ ஒரு ஒற்றுமையான குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், யூடியூப் சொந்தங்கள் எல்லா கூடயும். அதுபோல் நான் ஏதோ தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சிடுங்க. நீங்களுமே எதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, ஒரு ஜாலியாக பேசுகிறது, அதெல்லாம் நான் வந்து தவறாக எடுக்க மாட்டேன். அதெல்லாம் ஒரு ஜாலிக்கு தான் பேசுகிறோம். என்ன அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. அதனால் வந்து நான் அதெல்லாம் தப்பாக எடுக்க மாட்டேன், சரிங்களா சொந்தங்களே? என்னங்க சொந்தங்களே, கருப்பு கருப்பாக தெரியுது, சரிங்களா? அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், நான் என்ன செஞ்சேன், இன்றைக்கி புதன்கிழமை ஊமச்சிகுளத்தில் சந்தை. சரி நம்ம வியாபாரத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு வீட்டில் தூங்கிட்டேன். கோரிப்பாளையத்தில் தூங்கிட்டேன். தூங்கிட்டு என்ன செஞ்சேன், அப்படியே எந்திரிச்சா ஆறு மணி ஆயிடுச்சு. ஐயோப்பா, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி எங்கே எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து பத்து ரூபா கொடுத்து தந்தி ஆஃபீஸுக்கு இதுக்கு வரணும், தல்லாக்குளத்துக்கு வரணும். தல்லாக்குளத்துக்கு வந்துட்டு அப்புறம் ஊமச்சிகுளம் மினி பஸ்ஸில் ஏறி ஊமச்சிகுளம் போகணும். இப்படி ரெண்டு பஸ்ஸு மாதிரி கஷ்டப்பட்டு வரணும்ப்பா. அப்படி தான் நான் வந்தேன். எப்பயுமே ஊமச்சிகுளம் போனால் அப்படி தான் ரெண்டு பஸ் தான் மாறி வருவேன். கஷ்டத்தை பார்த்தா நம்ம நம்ம கஷ்டம் தீரணும்ல. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துடுவேன். வந்துட்டு பார்த்தா மணி ஏழே முக்கால் ஆயிடுச்சு. ஏழே முக்காலாக ஏன் போகிறேன், லேட்டாக போனாலும் ஏன் அங்கே போகிறேன்னு சொன்னால், அங்கே நல்லா ஒரு பதினோரு மணி வரைக்கும் கூட்டம் வரும். நிறையா ஊர்லேருந்து வருவாங்க, ச சத்திரப்பட்டியிலேருந்துலாம் வர்றாங்க காய் வாங்க. அதனால் ஒரு பதினோரு மணி வரைக்கும் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் போனேன். கடைசியில் பார்த்தா என்ன ஆயிடுச்சு, மழையான மழை வந்துருச்சுப்பா. மழையான மழை வந்தாலும் அந்த நேரத்துலேயும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஏன் இடத்துல இன்னொரு பொம்பளை ஆள் போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்தோன்னா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இன்னொருத்தவங்கள கூட்டிகிட்டு வந்து யாரோ தெரியாத மாதிரி என்கிட்ட பேசுனாங்க. பேசுனோன்னே நானும் நானும் பதிலுக்கு பேசிட்டு என்ன பண்ணேன், சரி இவங்களுக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சது அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டேன், பேசாமல் உட்காந்துட்டேன். பதிலுக்கு பதில் பேசிட்டு உட்காந்துட்டேன். அப்புறம் பார்த்தா கடைசியில் பக்கத்தில் ஒரு பூக்கடைக்காரங்க இருக்காங்க. மதினி அப்படின்ட்டு போணுச்சு. எங்கேயோ இருந்து வந்து எங்கேயோ வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. நம்ம அந்த ஊருக்குள்ளேயே பிறந்து வளர்ந்தவங்க வந்து வியாபாரம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுச்சு. அம்மா அம்மா எங்களுக்கு தாம்மா மதினி, என்ன உனக்கு இன்றைக்கி தான் மதினியாக இருக்கும், எங்களுக்கு நாங்கள் இப்போ முப்பது இருபது இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் மதினிம்மா அவங்க, அவங்ககிட்டே நீங்கள் போய் அப்படியா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அவங்களும் ஒன்றும் சொல்லலை. ஆமாம் தெரிஞ்சவங்க தான், அவங்க வந்து எதுக்க உட்காந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதோட என்ன செஞ்சேன், மழை உட்காந்து விற்றுக்கிட்டு இருக்கும்போதே மழையான மழை வந்துருச்சு. அப்படியே எந்திரிச்சு போய் என்ன செஞ்சுட்டேன், பாலத்துக்கு அடியில் போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் கையிலே வச்சு வச்சு கொண்டு போய் விற்றேன். விற்றுட்டு ஓரளவுக்கு விற்றுச்சுப்பா. அப்புறம் தான் அப்படியே சட்டி நிறையா வெள்ளைப்பூடு இருக்குது, அதை நீ கொண்டுக்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும்ப்பா, சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வழியில் வரும்போதே பாருங்களேன், எப்படியெல்லாம் செகதியாக கிடக்கு, எவ்வளோ இருட்டாக கிடக்கு. அவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் போய் வியாபாரம் பார்க்குறேன்னா, நான் அந்த நான் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கிடைக்குமா, ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஐநூறுரூவா கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் முந்நூறுரூவா கூட கிடைக்கல. இருந்தாலும் நம்ம போய் அன்னை அன்றாட செலவுக்குனாலும் காசு கிடைக்கும்னு தான் நான் போனேன். போயிட்டு ஏண்டி கிளவி இவ்வளோ இருட்டுக்குள்ளே எதுக்குடி இப்படியெல்லாம் அலைகிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம நம்ம பாட்டுக்கு பத்து ரூபாய்க்கு சம்பாரிச்சாதான்ப்பா நல்லது. அதனால தான் நான் இப்படியெல்லாம் அலைகிறேன். என் வீடியோவை தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்கள் ப்ளீஸ். அப்படியே ஒரு ஒரு அதில் பூ வரும், அந்த பூவை தொட்டு விடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கப்பா, நல்லா இருப்பீங்க. ஆ டச் பண்ணி பேசுகிறேன். ஐயா எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. இப்போ தங்கையா வியாபாரத்துக்கு போயிட்டு இப்படியே வரங்க ஐயா ஊமச்சோள சந்தைக்கு. பாருங்க நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னு. நான் யார்ட்டையும் ஏமாத்தலைங்கய்யா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வியூவர்ஸ் கொடுங்க யூடியூப் சாரு. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் யூடியூப் சாரு. அப்படியே அந்த செகதியை காமிடா, செகதியை காமிடா. பாருங்க ஐயா, செகதியாக இருக்குங்க ஐயா. ஏயா போச்சு, இப்படியே எடுக்கணும். பாருங்க ஐயா, எனக்கு வீடியோ எடுக்க ஆளும் இல்லைங்க ஐயா. என்னங்க ஐயா செய்ய சொல்கிறீங்க? ஆ பார்த்தீங்களா? அப்படியே கொண்டு அப்படியே வச்சுட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன். பாருங்க ஐயா, விஐபி ஏரியான்றாங்க ஐயா அந்த ஏரியாவை. ஐயையோ, இங்கே பாருங்கய்யா, நடக்க முடியாது, வலிக்கு வலிக்கு. இப்போ நல்ல வேலைக்கு விழுக தெரிஞ்சு ஒரே சேரும் ஜெகதியுமா இருக்குது. ஒரு ரோடு போடலை, ஒன்று போடலை. இங்கே பாருங்க செகதியை பாருங்க எப்படி கிடக்குண்டு தெரியுதா என்னான்னு தெரியல. இங்கே பாருங்க செகதியை, வழுக்குதுங்க ஐயா, வழுக்குது. பார்த்து பையா போய்கிட்டு இருக்கேங்க ஐயா. ஆ இங்கே பாருங்க எவ்வளோ சேரும் ஜெகதியமாக கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்க மாட்றாங்க. ம் ஏரியாவை பாருங்கள், வெறும் பங்களா, வெறும் பங்களா விடுதேன். பங்களா வீடு, பங்களா எழுதி கொடுக்கலாம்ல. ம் ஏன் இப்படி இருக்காங்க அவங்களாம்? ம் நாங்கள் ஏதோ யதார்த்தம் வாங்கிட்டு வந்து இடத்த வாங்கிட்டோம். ஆனால் எங்கள் வீடு கடைசி போகணுமுங்க ஐயா. பாருங்க ஐயா மக்களை, இங்கே பாருங்க செகதியை, வழுக்கி விழுந்தா எல்லாம் தெரிச்சு போகுங்க ஐயா.
ஆம்போட்டு இந்த நான் வச்சுருக்க வட்டையெல்லாம் டமார்னு உடஞ்சிரும். என் செருப்பெல்லாம் செகதியாகிடுச்சுங்க ஐயா. இங்கே வாருங்க ஐயா, என் செருப்பெல்லாம் செகதியாகிடுச்சுங்க ஐயா. அப்படியே செகதி, பயங்கரமான செகதி, வழுக்குது. உயிரை கையில் பிடிச்சிட்டு நடந்து போகிறேன். பார்த்தீங்களா? வெறும் பங்களாவாக தான் இருக்காங்க. நீங்கள் எழுதி போடலாம்ல? ம் நீங்களே பாருங்கள் நாயத்தை. பாருங்க ஐயா, எவ்வளோ இருட்டுக்குள்ளே மழை பேஞ்சு சொத சொத சொதன்னு. இந்த வியாபாரத்துக்கு போயிட்டு திருப்பாலைக்கு போய்கிட்டு இருக்கேன். சரிங்களா? திருப்பாலைக்கு போய்கிட்டு இருக்கேன். சபரி பேண்ட்டு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தாங்க ஐயா நடந்தே போய்கிட்டு இருக்கேங்க ஐயா. என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்க ஐயா. நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு, நம்மளை விட நிறையா கஷ்டப்படுறாங்க ஐயா. அதனால் அதை சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கிறணும். சரிங்களா? ம் இந்த இருட்டுக்குள்ளே நான் போய் வியாபாரம் பார்த்துட்டு வரேங்க ஐயா. என் வீடியோவை மட்டும் முழுசாக பாருங்க ஐயா. அதில் ஒரு ஐஃபை வருங்க ஐயா, அதை தொட்டு பூ வருங்க ஐயா. நீங்கள் கமாண்ட் போடாட்டாலும் பரவாயில்ல, அந்த பூவை பூவை தொட்டு விடுங்க ஐயா. சரிங்களா? உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். இந்த இருட்டுக்குள்ளே நான் போகிறேங்க ஐயா. கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. அங்கிட்டு போனால் இருட்டாக இருக்குது. இப்படியே போகிறேங்க ஐயா. வீடியோவும் பாருங்க ஐயா முழுசாக. ப்ளீஸ் ப்ளீஸ் பாருங்கள், என் கஷ்டத்தை பாருங்கள். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும்.